வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. உங்களுக்காக ஒரு பதிவு வலைதளங்களில் படித்தது. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை ஞாபகம் வருகிறது. அநேகமாக இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு நான் பெங்களூரில் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எங்கள் ஒரு ஆறு ஏழு பேருக்கு நைட் டியூட்டி. அந்த நைட் டியூட்டியில் ஒரு நண்பர் கேரளாவை சேர்ந்தவர். அவர் சொன்னார், சார் இன்றைக்கி யாரும் நைட்டு டின்னர் எடுத்துகிட்டு வராதிங்க, நான் டின்னர் எல்லாருக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு வரேன், நான் ஸ்பெஷல் டின்னர்னு சொல்லிட்டார். ஆஹா சூப்பர், ஏதாவது நல்ல டிஷ்ஷு, குறிப்பாக பீஃபு கீஃபு செஞ்சு எடுத்துகிட்டு வர போகிறாருன்னு சொல்லிவிட்டு நாங்களும் எந்த டின்னரும் எடுத்துகிட்டு போகல. அவர் டின்னர் எடுத்துகிட்டு வந்தார் இருந்தார். ஒரு எட்டு எட்டரைக்கு நாங்கள் சாப்பிட்லான்னு உட்காரும்போது பார்த்தா ஒரு பெரிய டப்பாக்குள்ளேருந்து வெறும் கிழங்கா எடுத்து வைக்கிறாரு. மரவள்ளி கிழங்கு, அவிச்ச கிழங்கு. என்னடா இது, இதை போய் எடுத்துகிட்டு வந்துருக்கிற, இதை எப்படா சாப்பிட்றதுன்னா, ஐயோ இது எவ்வளோ சூப்பர்ங்கிறாரு. சரி ஓகே, இதுக்கு என்ன என்ன எதை இது இதுதான் தொட்டுக்க எங்களுக்கு, இது போய் சாப்பிட சொல்கிறேன், சரி இதுக்கு என்ன தொட்டுக்கன்னு பார்த்தா ஒரு கவரில் எடுத்துகிட்டு வந்திருந்தார். பச்சை மிளகாவை அதை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி பச்சை கலரில் ஒரு சட்னின்னு சொல்லி, ஆடா பாவி பட்னியாக போட்டியேன்னு அவனை திட்டிட்டு அப்புறம் நைட்டு நாங்கள் வெளியே போய் சாப்பிட்டது தனி கதை. இப்போ அந்த ஸ்பெஷல் டிஷ்ஷுக்கு வருவோம். கப்பக்கிழங்கு ஏன் இந்த பேர் வந்ததுங்கிறது தான் சுவாரஸ்யம். இந்த கப்பக்கிழங்கு ஏன் கேரளா மக்களுக்கு பிடித்த உணவாக இருக்கிறதுங்கிறதும் இப்போ நான் சொல்ல போகிற செய்தியிலிருந்து உங்களுக்கு புரியும். பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில் போர்ச்சுகீசிய மாலுமிகள் மரவள்ளி கிழங்கை கொண்டு வந்து கொச்சியிலும் கொல்லத்திலும் தங்கள் வீட்டின் பின்புறம் பயிரிட்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது முதல் இந்தியாவை தாக்கிய பெரும் பஞ்சம் கேரளத்தையும் கேரளத்தையும் பாதிக்கத் தொடங்கியது. அப்போது திருவிதாங்கூரின் அரசராக இருந்தவர் விசாகம் திருநாள் ராமவர்ம திருவாதிங் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் அனைத்து பகுதிகளிலும் மரவள்ளிக்கிழங்கை பயிரிட முயற்சி எடுத்தார். பஞ்சம் ஏற்பட்ட போது போர்ச்சுகீசியர் கொண்டு வந்த மரவள்ளியை பற்றி கேள்விப்பட்டு கொல்லம் ஊருக்கு சென்று அந்த செடியை பார்த்து பணம் கொடுத்து பெற்று நாடெங்கும் மரவள்ளி கிழங்கை விவசாயம் செய்ய உத்தரவு பிறப்பித்தார்.
அது என்ன, கம்பை நட்டு வச்சா உள்ள கிழங்கு வரும்னு மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. நிறைய பேர் கிழங்கு விவசாயம் பண்ண மாட்டோம்னு சொல்ல, கிழங்கு சாய் சாகுபடி செய்யவில்லைன்னா கசையடின்னு அறிவித்தது தான் முக்கியமான திருப்பு முனையை ஏற்படுத்தி ஊரெங்கும் மரவள்ளி கிழங்கு விவசாயம் செய்ய மக்கள் தயாரானாங்க. சாகுபடியும் செஞ்சாங்க, அறுவடை செஞ்சாங்க. மரச்சீனி பயிரிட வேண்டும் என அரசர் முதலில் உத்தரவிட்டிருந்ததும் மக்கள் அதை பயிரிட ஆர்வம் காட்டவில்லை. எப்படி மக்களை கொண்டு சேர்க்கிறதுன்னு, அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறதுன்னு யோசித்த மன்னர் ஒரு தந்திரம் செய்தார். நகரின் அனைத்து பகுதிகளிலும் மரவள்ளி தோட்டங்கள் உருவாக்கி மரவள்ளி மிகுந்த சத்துள்ள உணவான இதுன்னு அதை தண்டுகளை யாராவது திருடினால் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என அறிவித்தார். மன்னரின் தந்திரம் வீண் போகவில்லை. சில நாட்களிலேயே மொத்த மரவள்ளி தண்டுகளும் திருட்டு போனது. நகர கிராமப்புறம் என எங்கும் தண்டுகளை வெட்டிய மக்கள் மரச்சீனி விவசாயம் செய்தனர். திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் காடுகளும் வனங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு மரச்சீனி பயிரிடப்பட்டது. வளமிக்க நாடாக மாறியது திருவிதாங்கூர். ஆரம்பத்தில் கப்பலில் இருந்து இங்கு கொண்டு வந்ததால் கப்பல் கிழங்கு என அழைக்கப்பட்டு பின்னர் கப்பக்கிழங்கு என மருவியதாக கூறுகிறார்கள். இதாங்க கேரளா மக்களுக்கு பிடித்த உணவு என்று சொல்கிறது. நம்ம ஊரில் அது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஆனால் அவங்களுக்கு அது மெயின் கோர்ஸாக ஃபுட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம மக்களை எதையாவது செய்யக்கூடாதுன்னு சொன்னால் செய்வாங்கங்கிறத ஸோ ஒரு திரைப்படத்திலே காட்டியிருப்பார். அதனால் நல்ல விஷயங்களை செய்ய வைத்த அந்த திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர் வாழ்க, வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. அடுத்த முறை மரவள்ளி கிழங்கு சாப்பிடும்போது இதை சிறு பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள்.